AU studio நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அனைத்துலக ஆண்கள் தினத்தை முன்னிட்டு சிறப்பு நேர்காணலுக்காக அழகப்பா பல்கலைக்கழகத்தின் இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியல் துறையின் துறைத் தலைவர் Dr.N.Johnson ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாங்க பேசலாம். ஐயா வணக்கம். முதல்ல ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
முதலில் AU studio நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு மகளிர் தினம் பேசப்படுற அளவுக்கு ஆண்கள் தினம் பேசப்படுறதே கிடையாது. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
நீங்கள் கேட்ட மாதிரி வந்து பெண்கள் தினம்னா அனைவருக்கும் தெரியும். அது வந்து மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. அனைவரும் வந்து அது பெண்கள் தினம் என்றாலே அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். நம்முடைய சமுதாயத்திலையும் சரி, எல்லா பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகளில் கூட இப்போ வந்து பெண்கள் தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. இப்போ ஆண்கள் தினம் என்று நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆண்கள் தினம் வந்து நவம்பர் 19ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது என்பதே வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏனென்றால் அந்த அளவுக்கு வந்து பிரகடனப்படுத்தவில்லை தான் நம்ம சொல்ல வேணும். ஏனென்றால் 1999ஆம் ஆண்டு டாக்டர் ஜெரோம் தீலக் சிங் என்றவர் வந்து அப்போதான் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணோம் என்ற ஒரு ஐடியாலஜி வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு. அவருடைய தந்தையினுடைய பிறந்தநாளை ஆனர் பண்ணோன்றதுக்காக வந்து அப்போது வந்து இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க 1999ஆம் ஆண்டு. அந்த நாள் முதலாக வந்து வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டே, ஆண்களுக்கான தினம் என்பது வந்து மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலும் சரி, அனைத்து வெளிநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக எப்படி பெண்கள் தினம் கொண்டாடுகின்றார்களோ அதே போல ஆண்கள் தினமும் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை தான் நம்ம சொல்ல உண்மையான செய்தி. அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும். அது வந்து நாளடைவில் வந்து இப்போ இது வந்து அந்த அவேர்னஸ் வந்து இல்லை நிறைய பேருக்கு. ஆண்களுக்குன்னு ஒரு நாள் இருக்குதான்றதை வந்து ஒரு மிகைப்படுத்தி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இதாகவே மக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஆண்களுக்கும் நாள் இருக்குதா, அப்போ ஆண்களுக்கு தினமும் இருக்குதான்ற மாரி பள்ளிகளிலும் சரி, கல்லூரிகளிலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து அந்த நாள் என்ன நாள் கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி இருக்குது. இப்போது ஊடகங்கள் வாயிலாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஒரு தினம் இருக்கின்றது, அதையும் கொண்டாடுறாங்க. நவம்பர் 19ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்ற இந்த ஒரு செய்தியை வந்து நிறைய விஷயங்கள் ஊடகங்கள் வாயிலாக, சோசியல் மீடியா மூலியமாக அனைவரும் தெரிந்து கொள்கின்றார்கள். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஆனால் வந்து இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டே என்பது வந்து ரொம்ப முக்கியமான நிகழ்வு தான் நான் நினைக்கிறேன் என்னுடைய பார்வையில்.
Yes sir, thank you sir. Feminism அப்படின்னா பெண்களுக்கான உரிமைகளுக்காக போராடுறதுன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஆனால் இது மேஸ்குலினிசம்னு வரும்போது ஆணாதிக்கத்துவமாக மாறிடுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து கேட்ட கேள்வி வந்து ஒரு சரியான இதுதான். ஏன் என்று சொன்னால் ஃபெமினிசம், மேஸ்குலினிசம் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பேசப்படுறது பார்த்தீங்கன்னா ஃபெமினிசம் தான். ஏன்னா ஃபெமினிசம்னாலே பெண்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கின்றோம், பெண்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று வந்து அனைவரும் வந்து ஒருமித்த கருத்துடன் வருகின்றார்கள். அது வந்து நிறைய கருத்தரங்குகளை சரி, இல்லை இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபெமினிசத்தை பற்றி மிகைப்படுத்தி பேசுகின்றார்கள், அதற்காக குரல் கொடுக்கின்றார்கள், அதை இன்னும் அதிக நிலைமையில வந்து எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் போகணுன்றது பேசுகிறாங்க. அது உண்மையான செய்தி தான் ஃபெமினிசம். ஆனால் மேஸ்குலினிசம் பார்க்கும்போது வந்து ஒரு சில மக்கள் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். அந்த மேஸ்குலினிசம் என்று சொன்னாலே வந்து நிறைய பேருக்கு வந்து அப்படியே அந்த மேஸ்குலினிசம்னா என்னது என்ற கேள்வி வந்து அவர்கள் மனதில் எழுகின்றது. அதுக்கப்புறம் தான் ஓ மேஸ்குலினிசம் மென்னுடைய ரைட்ஸ்க்காக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் மேஸ்குலினிசம் என்று புரிந்து கொள்கின்றார்கள். அவர்களுக்கு உண்டான அந்த male role model, male rights, அவங்க சொசைட்டியில் எப்படி இருக்கணும், அவர்களுக்கு என்னென்ன தீங்கு ஏற்படுகின்றது, அதை எவ்வாறு அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும், இது எல்லாமே இந்த மேஸ்குலினிசத்தில் ஒரு காம்ப்ரசிவாக வந்துடுது எல்லாமே. அப்போ இந்த மேஸ்குலினிசத்தை பேசக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து மேஸ்குலினிசத்துக்காகவே வந்து இது எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஸ்குலினிசம் 19, 20 செஞ்சுரியில தான் வந்து இந்த மேஸ்குலினிசம் வந்து ரொம்ப அதிகமாக மக்களிடத்துல வந்து ஒரு கிளர்ச்சியாகவும் ஒரு ரைட்ஸாகவும் அவர்கள் வந்து தன்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ண வேணும் எல்லா ரீதியாகவும்ன்றதை வந்து பேசினாங்க. அந்த மாதிரி தான் மேஸ்குலினிசம் வந்து it has started, அந்த ஆரிஜின் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா வந்து எல்லா தரப்பு மக்களும் வந்து மேஸ்குலினிசம் is also needed. எப்படி ஃபெமினிசத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களோ அதே அளவுக்கு மேஸ்குலினிசமும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்றதை மக்கள் புரிந்து கொண்டு வருகின்றார்கள். இது வந்து மாறும், இந்த நிலைமை வந்து மாறும் டெஃபினட்டாக.
ஓகே சார், இப்போ ஆண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள்னு பேசணும்னு எடுத்தோம்னா அது வந்து இன்னைக்கு பேசப்படலைங்கிறத தாண்டி அது ஒரு கேலி விவாதமாக இங்கே மாறி இருக்கு. சோசியல் மீடியாலையா இருக்கட்டும், எதுலையா இருக்கட்டும், அது வந்து ஒரு கேலி விவாதமாக தான் இன்னும் இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ நீங்கள் வந்து இது வந்து ஒரு சொசைட்டியில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. நீங்கள் கேட்ட கேள்வி ஆக்சுவலாக ஆண்களுக்கும் வந்து நிறைய வந்து சீண்டல்கள் ஏற்படுகின்றது. அதாவது என்னன்னா அவங்க வந்து நிறைய விஷயத்துல வந்து அவங்களும் வந்து ஒரு பெண்களுக்கு எவ்வாறு வன்கொடுமைகள் ஏற்படுகின்றதோ அதே அளவுக்கு வந்து ஆண்களுக்கும் வன்கொடுமைகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அது பார்த்தீங்கன்னா குழந்தைகளாகட்டும், அதே சமயத்தில் பெரியவர்களாகட்டும், எல்லா தரப்பு வயதினருக்கும் இந்த மாதிரியான வந்து வன்கொடுமைகள் நடந்து கொண்டே அரங்கேறி கொண்டுதான் இருக்கின்றது நம்மளுடைய சமூகத்துல. ஆனா வந்து நிறைய விஷயத்துல வந்து பேசப்படல. ஏன் என்றால் ஆண்கள் என்றாலே அவர்கள் வந்து எந்த ப்ராப்ளம் எந்த விஷயம் வந்தாலும் அவங்க டேக்கிள் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ரோல் மாடலை வந்து சொசைட்டியே அவங்களுக்கு வந்து என்டியூர் பண்ணியிருக்குது. ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் சரி செய்து ஈஸியாக அவர்கள் வந்து வெளில வரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக ஆண்கள் திகழ்கின்றார்கள். அதனால வந்து நம்ம அதை பத்தி பெருசா பேசணும் அவசியம் இல்லை என்ற ஒரு சொசைட்டியோடைய நார்ம்ஸ் தான் வந்து ஃப்ரண்ட்ல வந்து நிற்கிது. ஆக்சுவலாக பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள்லாம் உடனே வந்து குரல் கொடுக்கறதும் அதை பற்றி பேசுறது இப்போ நம்ம சமுதாயத்தில் ரொம்ப அதிகமாக காணப்படுகின்றது. அதே நிகர் வந்து ஆண்களுக்கும் நினைக்கின்ற கொடுமைகளை பேசுவதற்கு யாருமே தயாராக இல்லை. அதுதான் உண்மையான நிலைப்பாடு. அப்போ அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு வந்து we should give awareness even to childrens ஆக்சுவலாக. அதில் வந்து ஃபெமினிசம் மேஸ்குலினிசம் இல்லாமல் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. ஏனென்றால் வன்கொடுமைகள் சிறார்களிலிருந்து சரி பெரியவர்கள் வரைக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்கின்றது, நடக்கின்றது. இப்போ நம்ம சொசைட்டியில் பார்க்குறோம், மீடியா நியூஸில் பார்க்குறோம், அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய பயணிக்கக்கூடிய வாழ்க்கையிலே நம்ம பார்க்குறோம். நிறைய வகையான வன்கொடுமைகள் ஒவ்வொரு அவரவர்கள் வயதிற்கு ஏற்றாற் போல ஏற்பட்டு கொண்டு நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றது. அதற்கு தகுந்த குரல் கொடுக்கின்றன. அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளுதல் எவ்வாறு என்பதை வந்து அவேர்னஸ் என்பது வந்து ஆண்களுக்கும் வேணும், பெண்களுக்கும் வேணும்.
Sir,
அதுதான் இந்த விஷயம். இந்த தருணத்தில் நான் வந்து பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
thank you sir. ஆண்களோட மனநிலைமையை பற்றி இப்போ பேசலாம். இப்போ சமுதாயத்தில் வந்து ஒரு வரையறை இருக்குது, ஆண்களுக்குன்னு மட்டும். ஆண்கள் அழக்கூடாது, ஆண்கள் தான் கண்டிப்பாக வேலைக்கு போகணுன்ற ஒரு வரையறை கண்டிப்பாக இங்கே அந்த கோட்பாடு இருக்குது. அதை பற்றி ஒரு ஆணா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து என்னன்னா, இந்த ரோல் வந்து the role of மேல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா it is predominant in the society. நம்மளுடைய காலகட்ட தொண்டு தொட்டு வருகின்ற சொசைட்டிலிருந்தே மேல்னாலே ஒரு பிரேவரி, அந்த ஒரு கோட்பாடு வந்து எங்கே நீங்கள் வந்து பண்டைய காலத்தில் இருந்தாலும் அரசர்களாகட்டும் அவங்களுடையிலேருந்து எடுத்தாகணும், இல்லை அதற்கு முன்னாடி நீங்கள் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாலும் என்ன ஆகுதுன்னா, male is noted for bravery.
சார்.
அவர்கள் வந்து அழக்கூடாது, பெண்கள் மாதிரி வந்து கண்ணீர் வடிக்கக்கூடாது. கண்ணீர் வடித்தாலே அது வந்து அது சொசைட்டியில் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, என்ன நீ வந்து வீட்டிலேயே இப்போ யாராவது ஒரு ஆம்பளை பையனோ இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்படுகின்றது, அந்த குழந்தையோ யாராவது பையனோ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பையனோ அழுதாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, என்ன நீ எப்போ பார்த்தாலும் அழு மூஞ்சி மாதிரி பெண்கள் மாதிரி அழுது கொண்டே இருக்கின்றாய், இது வந்து உன்னுடைய ரோல் கிடையாது, you have to be brave, அந்த மாதிரி சொல்லியே வளர்க்குறாங்க சொசைட்டியில் வந்து. சமூகத்தில் பார்க்குறீங்க நிறைய இடத்துல ஆண்கள் அழுவதை வந்து சொசைட்டி is not accepting. அவர்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, அவர்களுக்கும் எமோஷன்ஸ் இருக்குது. இந்த சில விஷயங்களை அவங்க பர்ஸ்ட் அவுட் ஆகி சம்டைம்ஸ் they cry also. ஆனால் அந்த க்ரை என்று பார்க்கும்போது அந்த அழுகிறக்கூடிய விஷயங்களே வந்து சொசைட்டி எப்படி பார்க்குதுன்னா, ஆண்கள் அழக்கூடாது, எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளக்கூடிய திறன் படைத்தவர்கள் நீங்கள். நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து உங்களே நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, ரொம்ப எமோஷ்னலாக வந்து இம்பேலன்ஸ்டாக போகாதீங்க. நீங்கள் உங்களை நோக்கி உங்களுக்கு அடுத்த வந்து அது ஒரு மிகப்பெரிய குடும்பம் உங்களை வந்து இருக்கின்றது. நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய நிலைமையில இருக்கின்றீர்கள். நீங்கள் வந்து மனம் தோய்ந்து இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பம் வந்து பாதிக்கப்படும். அதனால வந்து இப்பயே அந்த வந்து மேல் டாமினன்ஸ் சொல்லலாம், இல்லை மேலுக்கு உண்டான பிரேவரி ரோலை வந்து சொசைட்டி வந்து they have already kept over on to the heads of the மேல்னு நம்ம சொல்லணும். புரியுதா? அதனால வந்து இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அழுவதை வந்து யாருமே ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒரு நிலைமை தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம பார்க்கணும் நிறைய விஷயங்கள் ஆண்கள் அழதானே செய்கிறாங்க. சில விஷயங்கள் தன்னை மீறி நடக்கும்போது அவர்கள் ஒன்று க்ளோஸ் ரூமில் அழுவாங்க, இல்லை அவர்களுடைய பியர் குரூப்புக்கு மத்தியில் அழுவாங்க. ஏன்னா கஷ்டங்கள் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான நிலைமை தான். அப்போ வந்து இந்த அழுகக்கூடிய ஒரு டெண்டன்சி வந்து இது அது வந்து ஆண்களுக்கு மட்டும் பொதுப்படையான சொத்து, பெண்களுக்கு மட்டும் பொதுப்படையான இது கிடையாது. அதனால வந்து அந்த மாதிரியான பிஹேவியர் வந்து பேட்டர்ன் வந்து it is common. But anyhow male or female they have to overcome all the difficulties in their life. அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கசப்பான விஷயங்கள் எது இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சரி செய்யக்கூடிய பாசிட்டிவ் ரோல் வந்து வரணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 கூட பார்த்தீங்கன்னா மென்ஸுடைய ரோல் வந்து எப்படி கொடுக்குறாங்க, அதோடைய கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருங்கள், ஆண்களும் அதே சரி சிறார்களும். அதான் செலிப்ரேட்டிங் மென்ஸ் அண்ட் பாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஆண்களாகட்டும் இல்லை சிறார்களாகட்டும் நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டு சந்தோஷமாக இருங்கள் என்று தான் இந்த கருப்பொருளை இது இருக்குது. இந்த 2025வது ஆண்டுக்கான கருப்பொருள்.
சார், கடைசியா நீங்க பார்த்து வியந்த பாசிட்டிவ் மேல் ரோல் மாடல் யாராச்சும் இருக்காங்களா?
நான் வியந்து பார்த்த பாசிட்டிவ் மேல் ரோல் மாடல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலகட்டத்தில் வந்து நான் டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவை தான் சொல்லுவேன். ஏனென்றால் அவரை வந்து நம்மளும் பார்த்துருக்குறோம், அவர் வந்து எந்த அளவுக்கு தன்னையே ஈடுபடுத்தி கொண்டார். ஏன்னா வந்து ஒரு குடும்ப சூழல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிறக்கும் போதே அவர் வந்து ரொம்ப வந்து கோடீஸ்வர குடும்பத்தில் பிறக்கவில்லை. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களாகட்டும் இல்லை இளம் பெண்களாகட்டும் யாருக்கும், இது வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தான் நான் சொல்கிறேன், யாராகட்டும் அவர் விட்டு சென்ற பாதை பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லார் மனதிலும் வந்து நீக்கமற ஒரு பசுமையான நினைவுகளை நினைவூட்டுகின்றது. ஏனென்றால் அவர் வாழ்ந்த காலம் நம்மளோட இருக்கும்போது நம்ம பார்த்துருக்கிறோம் அவரோட. அந்த மாதிரி வந்து அவரோட பயணிக்கக்கூடிய அனுபவங்கள் நிறைய பேருக்கு அங்கே ராமேஸ்வரத்தில் ஆகட்டும் இல்லை எங்கே ஆகட்டும் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் இளைஞர்களை வந்து நிறைய இடத்துல அவர் போய் சென்று பார்த்தாரு. அது மாதிரி நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. மீடியாலேயும் நிறைய பேர் வந்து டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவை பார்க்காதவங்க நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இல்லை இந்தியாவிலேயே யாருமே இருக்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு கிளியர் ஃபோக்கஸோட ஒரு கிளியர் கோலோட மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமுதாயம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு நிறைய படிப்பினைகள், ஆராய்ச்சி ஆகட்டும் வாழ்க்கை நிலைகள் ஆகட்டும் எல்லாவற்றிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக அவர் வந்து இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் சுவாமி விவேகானந்தா, இப்போ சுவாமி விவேகானந்தாஜி அவங்களை பற்றி நம்ம சொல்லணும்னாலும் பார்த்தீங்கன்னா அவர் இறந்து பார்த்தீங்கன்னா 162 வருஷம் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அவருடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா நாம் ஜனவரி 12ஆம் தேதி கொண்டாடுறாங்க. அப்போ இந்த ஜனவரி 12ஆம் தேதி கொண்டாடுறோம் நம்ம சுவாமி விவேகானந்தாவுடைய பர்த்டேவை செலிப்ரேஷன். 162 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம சுவாமி விவேகானந்தாவுடைய ஐடியாலஜி, அவருடைய பிரின்சிபல்ஸை பார்த்தீங்கன்னா இளையோர் மத்தியில் வந்து ரொம்ப பசுமரத்தாணி போல் தான் இருக்கின்றது. ஏனென்றால் இப்போ ஒரு சின்ன அவருடைய words arise awake and stop not till your goal is ரீச்டுன்னு நம்ம சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா இளையோருக்கு எல்லாருக்குமே வந்து எப்போ வந்து ஒரு சட்டில் லைஃப், அதாவது ரொம்ப முடியாது என்று நினைக்கும் போது அதை வந்து ரெஜுனேட் பண்ணக்கூடிய விஷயம், அவர்கள் தன்னையே வந்து முயற்சித்து மேல்நோக்கி போகக்கூடிய பாசிட்டிவ் ஆட்டிடியூட், பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அதிகம்னா இவங்களுடைய பிரின்சிபல்ஸ், இவங்களுடைய டீச்சிங்ஸ் தான். அது சுவாமி விவேகானந்தா ஆகட்டும், டாக்டர் APJ Abdul Kalam ஐயா ஆகட்டும், இவர்கள் போல் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சொல்லணும்னா அவங்கள வந்து இந்த நேரத்தில் வந்து அவர்களுக்கு இந்த நாளை சமர்ப்பிக்கின்றோம், இந்த நாளை அர்ப்பணிக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து மாணவர்கள், பெண்கள் எல்லாருக்குமே வந்து உதவி செய்து அவர்களுடைய விஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் விஷன். ஏன்னா இந்த என்டையர் இந்தியா மட்டும் கிடையாது, என்டையர் வேர்ல்டை வந்து அவங்க வந்து ஒரு ப்ராஸ்பரஸாக ஆக்கணும், ஒரு க்ரீன் என்விரான்மெண்ட் ஆக்கணும்னு நினச்சாங்க. அந்த வகையில் வந்து இவர்கள் இரண்டு பேரை வந்து நான் வந்து என்னுடைய role model.
Thank you so much sir. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் சமுதாய நலனிற்காக போராடும் அத்தனை ஆண்களுக்கும் AU studio சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் இனிய ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டே செலிப்ரேஷனுடைய வாழ்த்துக்கள். AU studio நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நான் பவித்ரா துரையரசன். நன்றி.